நம்ம மல்லிக்கு இது ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம அதாவது வரப்போற மாப்பிள்ளைக்கு வந்து போயினா நம்ம வெண்பா யாரு, அது மட்டும் இல்லாம நடந்துட்டு இருந்த பிரச்சனைலாம் என்ன ஏது அப்படின்றது எதுவுமே வந்து போயினா இது வரைக்கும் தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ நம்ம வெண்பாவால எல்லா உண்மையுமே தெரிய வர்றது மட்டும் இல்லாம நம்ம வெண்பாவை வந்து போயினா கடைசியில கொண்டு போய் மல்லி கிட்ட வந்து போயினா சேர்க்கிறாங்க. இத்தனை நாளா எப்படா நம்ம வெண்பாவை பார்க்க போறோம், வெண்பாவை பார்க்க முடியாம எப்படா நம்ம வந்து போயினா இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ரொம்பவே வந்து போயினா வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து போயினா அது எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாம அதுவும் இவரே வந்து போயினா நம்ம வெண்பாவை கூட்டிட்டு வந்து நம்ம மல்லிகிட்ட ஒப்படைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஒரு பக்கம் விஜய் வந்து போயினா நம்ம வெண்பாவை தேடி ரொம்பவே வந்து போயினா அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இப்போ நம்ம மல்லி கிட்ட வந்ததுக்கு அப்புறமா மல்லி வந்து போயினா அவருக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாம அதே சமயம் நம்ம விஜய்க்கும் ஃபோன் பண்ணி இங்கதான் வெண்பா இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து போயினா சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பாவை தேடாத இடம் கிடையாது. ஏன்னா தன்னோட பொண்ணு எங்க போனா என்ன ஆனான்னு ஒண்ணுமே புரியல. அக்கம் பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட்ல எங்கெல்லாம் வந்து போயினா தேட முடியுமோ எல்லா இடத்துலயுமே தேடிட்டு இருக்காங்க. வெண்பாவுக்கு என்னாச்சு, வெண்பா வந்து போயினா காணாம போய் இவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய விஷயத்த வந்து போயினா இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேர் சொல்றாங்க. அதாவது இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும், அதாவது நைட்டு தான் வந்து போயினா மல்லி வந்திருந்தால அவ தான் கண்டிப்பா வந்து போயினா வெண்பாவை இங்கிருந்து கடத்திட்டு போயிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இன்னும் வந்து போயினா ஐப்பை ஏத்தி விட்டுறாங்க. வெண்பா கிடைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா மல்லி தான் வந்து போயினா இது எல்லாத்துக்குமே காரணம், வெண்பா தன்னை விட்டு போனதுக்கான காரணம் மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து போயினா அவரு பிலீவ் பண்ண ஆரம்பிச்சாரு. இது வந்து போயினா மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ், அதாவது டிஸ்அட்வான்டேஜ்னே சொல்லலாம் நம்ம மல்லிக்கு. ஆனா போக போக அதுவே அட்வான்டேஜா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ வெண்பா வந்து போயினா மல்லி கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. அதே சமயம் புது மாப்பிள்ள இருந்துட்டு நம்ம வெண்பாவை பாதி வழியிலேயே பார்த்து எங்க போற என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு நேரா கொண்டு வந்து நம்ம மல்லிகிட்டயே ஒப்படைக்கிறாங்க. இது வந்து போயினா நம்ம பாபுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னே சொல்லலாம். அதுவும் மல்லி அதாவது அந்த போட்டோவை பார்த்து ஏதோ கன்ஃபியூஷனா இருக்கா, சரி ஓகே நம்ம கூட்டிட்டு போய் வந்து போயினா முதல்ல மல்லியை காட்டுவோம், அதுக்கப்புறமா வந்து போயினா நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒப்படைச்சிருவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து போயினா அங்க போயிட்டு நிறுத்தின உடனே தான் மல்லியை பார்த்ததும் குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம வெண்பா இருந்துட்டு கட்டி பிடிச்சி கதறி அழ ஆரம்பிச்சாரா. ஒரு பக்கம் இப்போ நம்ம புது மாப்பிள்ளைக்கு ரொம்பவே வந்து போயினா அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது கல்யாணம் ஆகல, இப்பதான் வந்து போயினா வயசுக்கு வந்திருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய வயசுல வந்து போயினா ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாரு புது மாப்பிள்ளை. கடைசியில வந்து போயினா நம்ம மல்லி வந்துட்டு ரொம்ப நன்றி சார், நீங்க வந்து போயினா இந்த ஒரு உதவியை செஞ்சிருக்கீங்க, இதை நான் கண்டிப்பா வந்து போயினா மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி இருந்துட்டு அவர்கிட்ட நன்றி சொல்றது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நம்ம வெண்பா யாரு, என்ன ஏது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வெடிக்குது. இந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பும்போது இங்க கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான் சொல்லணும். அதே சமயம் நம்ம விஜயும் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போறதுக்காக அப்படின்னா, அந்த ஒரு நேரத்துல நம்ம மல்லியை பத்தி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து புட்டு புட்டு வச்சுட்டு போவாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.